இன்று நவம்பர் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வானிலை அறிக்கை. இந்த வார இறுதியில தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அடுத்த வாரம் முழுவதுமே, அதாவது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு முதல், வெள்ளி இரவு சனிக்கிழமையிலேருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ந்து அடுத்த ஒரு வாரம் முழுக்கவே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகுது. வர்ற சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் அடுத்த வாரம் முழுவதுமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்க போகுது. இதற்கான காரணம் என்னன்னா, நமக்கு வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரப்போற நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் உருவாகி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இலங்கை தரையிலேயே நீடித்து பிறகு தொடர்ந்து வடக்கு நோக்கியே நம்மளுடைய கடலோர பகுதியில் வடக்கு நோக்கியே போகுது. சென்னை வரைக்கும் சென்று பிறகு அது படிப்படியாக ஆந்திரா வரைக்கும் போறது போல வானிலை படங்கள் காட்டுது. அது எந்த லெவலுக்கு நெருக்கமாக வரப்போகுது, எந்த லெவலுக்கு தீவிரம் அடைய போகுதுங்கிற பொறுத்து நமக்கு மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்த வாரம் முழுக்கவே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மழைப்பொழிவு. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மைனஸில் இருக்குது, மழை வந்து இயல்பான அளவு கூட பெய்யலை. ஆனால் அடுத்த வாரத்தில் நமக்கு மைனஸில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறிடும். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க அந்த ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய மழைப்பொழிவு இப்போ அடுத்த வாரத்தில் வர்ற சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்குமே வந்து நமக்கு கிடைக்க போகுது. தெளிவாக இதில் எல்லாத்தையுமே பார்க்கலாமா? இப்போ ஒரு தாழ்வு பகுதி இலங்கைக்கு, அதாவது தெற்கு புறம் வரைக்கும் அங்கே நீடிச்சிட்டு இருக்கா. அது தொடர்ந்து அப்படியே அரபிக்கடலுக்கு போயிடும். இது அரபிக்கடலுக்கு போன பிறகு நமக்கு இப்போ இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, இன்னைக்குலேருந்து நாளைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, ஒரு ரெண்டு நாள் இடைவெளி. ரெண்டு நாள், நாளைக்கும் நாளை மறுநாளும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு நாளைக்கு நமக்கு இடைவெளி இருக்குது. விவசாய பெருங்குடி மக்களே, இந்த மூணு நாளில் நீங்கள் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிக்கோங்க. இந்த மூணு நாள் மட்டும்தான் நமக்கு இடைவெளி. அதுக்கப்புறம் வெள்ளி இரவு முதல் வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்கிரும். ஏன்னா அந்த நிகழ்வு வரப்போகிற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நெருக்கமாக வரப்போகுது. படிப்படியாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரப்போகுது. இலங்கையில் ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே வரப்போகிற சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் வரைக்குமே வந்து தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்க போகுது. தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்யலாம். இப்போ வரைக்கும் இந்த நிகழ்வு வந்து கொஞ்சம் தீவிரமடைந்து வருவது போல தெரியுது. அதாவது தீவிரம்னா நம்ம இதை எந்த லெவலுக்கு வச்சிருக்கோம்னா, ஒரு இப்போ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நீங்கள் வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி இல்லை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை அது மாதிரியெல்லாம் வந்தால் பெரிய லெவலில் நமக்கு மழை கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொன்னோம்ல. இப்போ வரப்போகிறது கண்டிப்பாக இதுவுமே ஒரு தாழ்வு பகுதியாக வரலாம், ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரலாம். ஆனால் அது மேலும் வலுவடையும் வாய்ப்பு இருக்குது. ஒரு தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடையலாம். புயலாக மாறுமான்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த இது வந்து கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதனால வர்ற சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த அந்த வாரம் முழுக்கவே, அடுத்த வாரம் முழுக்கவே தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக இருக்க போகுது. இது வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம்லாம் இன்னும் அதனுடைய தீவிரத்தை பொறுத்து எப்படி என்ன மாதிரி அவங்க கணிச்சு சொல்கிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். அதனால எதுக்காக இந்த அறிக்கையை நான் வந்து இப்போவே உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அடுத்த வாரத்தில் நிறையா விவசாய பெருங்குடி மக்கள் அடுத்த வாரத்தில் நம்ம அந்த வேலையை பார்த்துக்கலாம், இந்த வேலையை பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் நம்ம அதை பண்ணலாம், பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், எதேதோ விவசாய பணிகளை வந்து அடுத்த வாரம் மேற்கொள்ளலாம்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு இடையூறாக மாறிவிடும். அதனால இந்த மூணே நாள் தான், அதாவது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணே நாள்ல எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அடுத்த ஒரு வார காலத்துக்கு நமக்கு பெரிய மழைப்பொழிவு இந்த மா இந்த வார இறுதியிலேருந்து வெள்ளி இரவு, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படி தொடர்ந்து மழை இருக்க போகுது. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த நிகழ்வு நெருக்கமா, அதுவும் குறிப்பா எப்படின்னா இலங்கை தரை மீது வட இலங்கை வரைக்கும் வந்து பிறகு வட இலங்கையிலேருந்து தொடர்ந்து வடக்கு நோக்கி போக போகுது. நாகப்பட்டினம், அப்படியே வந்து கடலூர், அப்படியே புதுச்சேரி, அப்படியே சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து பிறகு வடக்கு நோக்கியே போக போகுது. அதனால நமக்கு பெரிய மழைப்பொழிவு அடுத்த வாரம் முழுக்க இருக்குங்க. அது வந்து நம்மளுடைய எந்த லெவலுக்கு இப்போ இந்த இதில் வந்து நமக்கு கண்டிப்பாக ரெட் அலர்ட் எச்சரிக்கையெல்லாம் வரலாம். ரெட் அலர்ட் எச்சரிக்கைன்னா என்ன? அதாவது சிவப்பு எச்சரிக்கை, இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யலாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உறுதியாக நமக்கு வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை வரும்போது நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யும். இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தா எங்கெங்கெல்லாம் மைனஸ்ல இருக்கோ எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறும். இன்னைக்கு நம்ம சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மழை ரொம்ப குறைந்து காணப்படுது. அது எல்லாமே ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ அடுத்த வாரத்தில் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி எந்த நாளில் வேணாலும் மழை பெய்யலாம். நல்லா கேட்டுங்க, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய். அதில் திங்கள், செவ்வாய், புதன்லாம் வந்து விடாம மழை, காலையிலேருந்தே மழை, கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் திங்கள், செவ்வாய், புதன்லாம். இப்போ நீங்கள் பாருங்க, தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மழை மைனஸ்லேயே இருக்குது. நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதெல்லாம் எப்போ ப்ளஸ் ஆக போகுதுன்னு தெரில. இப்போ நேற்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் மைனஸ் முப்பது சதவீதம் மழை குறைவு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மைனஸ் நாற்பத்தி ஒரு சதவீதம் மழை குறைவு. சென்னை மாவட்டத்தில் மைனஸ் இருபத்தி ஏழு சதவீதம் மழை குறைவு. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மைனஸ் பதினேழு சதவீதம் மழை குறைவு. அதே போல் கடலூர் மாவட்டத்தில் மைனஸ் இருபத்தி மூணு சதவீதம் மழை குறைவு. தருமபுரி மாவட்டத்தில் மைனஸ் நாலு சதவீதம் மழை குறைவு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் மைனஸ் முப்பத்தி எட்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் ஈரோடு மாவட்டத்தில் ப்ளஸ் ஒரு சதவீதம் மழை கூடுதல். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மைனஸ் அஞ்சு சதவீதம் மழை குறைவு. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மைனஸ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மைனஸ் பத்து சதவீதம் மழை குறைவு. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மைனஸ் பன்னெண்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் காரைக்கால் அந்த பகுதியில் வந்து மைனஸ் முப்பத்தி அஞ்சு சதவீதம் மழை குறைவு. அதே போல் கரூர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் முப்பத்தி நாலு சதவீதம் மழை குறைவு. அதே போல் கிருஷ்ணகிரியில் வந்து மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவு. அதே போல் மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் பதினாறு சதவீதம் மழை குறைவு. அதே போல் மதுரைக்கு அடுத்து மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருபத்தி ஒரு சதவீதம் மழை குறைவு. நாகப்பட்டினத்தில் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் நாமக்கல்ல மைனஸ் பன்னெண்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் நீலகிரியில் உங்களுக்கு வந்து மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவு. பெரம்பலூரில் மைனஸ் நாற்பது சதவீதம் மழை குறைவு. அதே போல் புதுச்சேரி மாநிலத்தில் மைனஸ் ஒம்பது சதவீதம் மழை குறைவு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மைனஸ் இருபத்தோரு சதவீதம் மழை குறைவு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ப்ளஸ் ஒரு சதவீதம் மழை கூடுதல். அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ப்ளஸ் அறுபத்தி மூணு சதவீதம் மழை கூடுதல். சேலம் மாவட்டத்தில் மைனஸ் முப்பத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவு. சிவகங்கை மாவட்டத்தில் மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவு. தென்காசி மாவட்டத்தில் my plus ஒரு சதவீதம் மழை கூடுதல். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மைனஸ் பத்தொம்போது சதவீதம் மழை குறைவு. தேனி மாவட்டத்தில் மைனஸ் பதினெட்டு சதவீதம் மழை குறைவு. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மழை கூடுதல். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ப்ளஸ் பதினேழு சதவீதம் மழை கூடுதல். திருப்பூர் மாவட்டத்தில் மைனஸ் முப்பத்தெட்டு சதவீதம் மழை குறைவு. திருவள்ளூர் மாவட்டத்தில் ப்ளஸ் ஏழு சதவீதம் மழை கூடுதல். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ப்ளஸ் அஞ்சு சதவீதம் மழை கூடுதல். அதே போல் திருவாரூர் மாவட்டத்தில் மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மைனஸ் பதிமூணு சதவீதம் மழை குறைவு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மைனஸ் பதினேழு சதவீதம் மழை குறைவு. அதே போல் வேலூர் மாவட்டத்தில் ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு சதவீதம் மழை கூடுதல். அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் ப்ளஸ் பன்னெண்டு சதவீதம் மழை கூடுதல். விருதுநகர் மாவட்டத்தில் ப்ளஸ் பதினாறு சதவீதம் மழை கூடுதல். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பெய்ய வேண்டியது இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் நேற்று வரைக்கும். ஆனால் பெய்திருக்கிறது இருபத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பை விட மைனஸ் ஒம்பது சதவீதம் மழை குறைவு. இப்போ நான் எந்தெந்த மாவட்டத்திலலாம் மைனஸ் மைனஸ்ன்னு சொல்கிறேன்ல, அடுத்த வாரத்தில் பல மாவட்டங்களில் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். மழை குறைந்து இந்த வருஷம் இயல்பை விட மழை குறைஞ்சு போச்சே அப்படின்லாம் வருத்தப்பட வேணாம். நமக்கு சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு வெள்ளி இரவு, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழன் வரைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த வாரத்தோட ஒட்டுமொத்த நாட்களுமே மழை. ஏன்னா அடுத்த நிகழ்வு வருது, அது கொஞ்சம் தீவிரமான நிகழ்வாக தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து அதனுடைய வருகையை பொறுத்து அடுத்தடுத்து நம்ம அறிக்கைகளை கொடுப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. விவசாய பெருங்குடி மக்கள் முடிந்த லெவலுக்கு வெள்ளிக்கிழமை கூட எல்லா வேலையும் முடிச்சிருங்க. நன்றி.